எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இருக்கக்கூடிய அதிமுக நடிகர் விஜய் அவர்களுடைய வீட்டு வாசலில் நின்று கூட்டணிக்காக வாங்க அப்படின்னு சொல்லி காத்து கொண்டு இருக்கக்கூடிய சூழ்நிலை இன்னைக்கு ஏற்பட்டிருக்கு. அதைத்தான் நம்ம பார்க்க போகிறோம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்த ஒரு அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. ஃபஸ்ட் டைம் இந்த சேனலை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ரெகுலராக பார்க்குறீங்க அப்படின்னா லைக் அண்ட் கமெண்ட் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய காலத்தில் பார்த்தீங்கன்னா அதிமுகவோட கூட்டணி வைக்கிறதுக்கு கட்சிகள் எல்லாமே படையெடுத்து வருவாங்க. ஒன்று போயஸ் கார்டன் போவாங்க, இல்லைன்னா அதிமுகவுடைய அலுவலகத்துக்கு வந்து வருவாங்க. எப்படியாவது அதிமுகவோடு கூட்டணி வச்சு நம்ம வந்து தொகுதிகளை வாங்கி வெற்றி பெறணும் அப்படின்னு சொல்லி அந்த எண்ணத்தோடு வருவாங்க. மாற்று கட்சியினர் கூட அதிமுகவுக்கு ஓட்டு போட வச்சாங்க புரட்சி தலைவி அம்மா அவர்கள். நான் இன்றைய அரசியல் வந்து அப்படியா இருக்குது. எடப்பாடி பழனிசாமி என்னைக்கு அதிமுகவுடைய தலைமை நான் தான் சொல்லி களத்துக்கு வந்தாரோ அவர் தலைமையை நம்பி யாருமே வந்து கூட்டணிக்கு வர்ற மாதிரி இல்லை. இப்போ வந்து எடப்பாடி பழனிசாமி கிட்ட யாரும் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துகிற மாதிரியும் தெரியல. அதிமுகவுடைய அலுவலகத்தில் கூட்டணிக்காக யாரும் போய் நின்றதாகவும் தெரியல. யாருமே அதிமுகவோட கூட்டணி வைக்க தயங்குறாங்க. எதற்காக தயங்குறாங்க அப்படின்னா எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமை சரியில்லை அப்படிங்கிறது ஒரு பாயிண்டாக இருக்கலாம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா தொடர்ந்து தோல்வியை வந்து கொடுத்துக்கிட்டு வர்றாரு. மக்கள் மத்தியில் அவருக்கு செல்வாக்கு இல்லை. இவரை நம்பி போனோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம தோல்வியை மட்டும்தான் சந்திப்போம், வெற்றி பெற முடியாது அப்படின்னு சொல்லி தான் எந்த கட்சிகளுமே அங்கே அதிமுகவை நம்பி கூட்டணிக்கு வரலை. திமுக வந்து பலமான ஒரு கூட்டணி வந்து உருவாக்கி 2019 இருந்து அவங்க வந்து தேர்தலை சந்திச்சுட்டு வர்றாங்க. அந்த கூட்டணி இன்னும் உடையாமல் அப்படியே இருக்குது. எடப்பாடி பழனிசாமி போகிற இடங்கள்லாம், தேர்தல் பரப்புரையில் போகிற இடங்கள்லாம் எப்படியாவது திமுகவில் இருக்கக்கூடிய அந்த கூட்டணி கட்சிகளை உடைச்சு நம்ம பக்கம் கொண்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து விமர்சனங்களை காங்கிரஸ் மேலேயும் வச்சார், கம்யூனிஸ்ட் மேலேயும் வச்சார், விசிகா மேலேயும் வச்சார். ஆனால் யாரும் அங்கேருந்து வர்ற மாதிரி தெரியல. ஏன்னா எடப்பாடி பழனிசாமியை நன்கு அறிந்தவங்க, புரிந்தவங்க, தெரிஞ்சவங்க எந்த கட்சியுமே வந்து அவரோட கூட்டணி வைக்க வரமாட்டாங்க. வேற வழி இல்லை. எடப்பாடி பழனிசாமி இப்படி கூவித்தான் ஆகணும். இப்போ பிஜேபியோட வேற கூட்டணி வச்சுட்டாரா, அதனால கூட்டணிக்கு வரக்கூடிய சிறு சிறு கட்சிகளுமே வந்து தயங்கி என்ன பண்ணுறாங்க, அவங்க திமுகவோட கூட்டணி வைக்க தயாராகிட்டாங்க. இப்போ தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற ஒரு கட்சியை வந்து நடிகர் விஜய் அவர்கள் ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்களுடைய கூட்டணி வைக்க போகிறாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி நம்பி கூட்டணிக்கு வருவதற்கு யாரும் தயாராக இல்லை. இப்போ புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வந்து இருக்கிறாங்கன்னா அவங்களுடைய ஆளுமை வந்து எடப்பாடி பழனிசாமியோடு ஒப்பிட்டு பேச முடியாது. எடப்பாடி பழனிசாமி வந்து ஜீரோ தான். அம்மாவனுடைய ஆளுமையே வேற. அவங்கெல்லாம் வந்து 234 தொகுதியும் இரட்டை இலட்சணத்தில் நிப்பாட்டி அவங்கெல்லாம் வெற்றி பெற்றவங்க. அதான் அவங்களுடைய பேச்சாற்றல், அவர்களுடைய வியூகம், அவர்களுடைய ஆளுமையெல்லாம் பார்த்தீங்கன்னா அது தனித்திறன். அது தமிழ்நாட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் நடக்குதுன்னு வச்சுங்களேன், இன்னைக்கு தமிழக மக்கள் சொல்கிற ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? அம்மா இருந்திருந்தா அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வந்து உச்சரிப்பாங்க. ஏன்னா அவர்கள் எடுக்கக்கூடிய நடவடிக்கை எல்லாமே பார்த்தீங்கன்னா மக்கள் நலன் சார்ந்து இருக்கும்.
மக்கள் தான் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத கருத்தில் கொண்டு தான் அவங்க வந்து அரசியல் செஞ்சாங்க. 2016 பார்த்தீங்கன்னா கலைஞர் அவர்கள் வந்து கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய வீட்டில் போய் காத்து கொண்டிருந்த சூழ்நிலையும் நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம். பழம் நழுவி பாலில் விழப்போகுது அப்படிங்கிறலாம் வந்து பேசினாங்க. 2016 சட்டசபை தேர்தலில் வந்து எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. இது தேமுதிக கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் வந்து எந்த கட்சியோட கூட்டணி சேர்றாங்களோ அந்த கட்சி வெற்றி பெறும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழல் வந்து ஏற்பட்டது. இதற்கு ஒரு காரணம் என்ன அப்படின்னா 2011 சட்டசபை தேர்தலில் அதிமுகவோட கூட்டணி வச்சு அதிமுக ஆட்சி அமைக்குது. இது தேமுதிக வந்து எதிர்கட்சி அந்தஸ்தை பெறுது. 2016 சட்டசபை தேர்தலின் போது திமுக வந்து தேமுதிகவோட கூட்டணி வச்சே ஆகணும்னு சொல்லி கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் வீட்டு வாசல்ல காத்துக்கிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி ஒரு சூழ்நிலை இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு உருவாயிருச்சு. இப்போ எடப்பாடி பழனிசாமி இது நம்ம பொதுச் செயலாளருங்கிற ஒரு பதவியை தக்க வைக்கணும். அப்படி தக்க வைக்கிறதா இருந்தால் இந்த தேர்தலில் நம்ம வெற்றி பெறணும். வெற்றி பெற்று நம்ம முதலமைச்சர் ஆகணும். அப்படி நடக்கணும் அப்படின்னா தமிழக வெற்றி கழகத்தினுடைய தயவு வந்து தேவைப்படுது. அப்போ விஜயை நோக்கி தான் வந்து கூட்டணிக்கு வாங்க வாங்கன்னு சொல்லி அழைக்கிறாங்க. இன்றைய சூழல்ல அதிமுகவினுடைய நிலைமை எப்படி இருக்கு அப்படின்னா, நடிகர் விஜய் அவர்களுடைய வீட்டு வாசல்ல காத்துக்கிட்டு இருக்காங்க கூட்டணிக்காக. அதிமுகவினுடைய உண்மையான தொண்டர்களுக்கு இது சுத்தமாகவே பிடிக்கல. அம்மா இருக்கும்போது கூட்டணிக்காக இப்போ போயஸ் கார்டனோ அதிமுக அலுவலகமோ வந்த காலங்கள் போய் இன்னைக்கு அதிமுக வந்து புதிதாக ஆரம்பித்த ஒரு கட்சியினுடைய தலைவர் வீட்டு வாசல்ல போய் கூட்டணிக்கு வாங்கன்னு சொல்லி காத்துக்கிட்டு இருக்க ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமை சரியில்லை அப்படிங்கிறத இன்னைக்கு தொண்டர்களும் வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க, பொதுமக்களும் வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க. பொதுமக்கள் பேசுறது அப்படித்தான். நேற்று கட்சி ஆரம்பிச்சிருக்காரு விஜய், அவர் கூட்டணிக்கு வருவார் வருவார்னு சொல்லி ஏன் காத்துக்கிட்டு இருக்கீங்க? அதிமுகவை ஒருங்கிணைந்து நீங்கள் வெற்றி பெறறதுக்கான வழியை பாருங்க அப்படின்னு சொல்லி தான் தொண்டர்கள் வந்து கேட்குறாங்க. நடிகர் விஜய் அவர்களுமே பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு தமிழக வெற்றி கழகங்கிற ஒரு கட்சியை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு வந்து 2 மாநாடு நடத்தி மக்கள் சந்திப்பு நடத்தியிருக்கிறாங்க. இன்னும் ஒரு தேர்தலில் கூட போட்டியிட்டு அவங்க வந்து இத்தனை சதவீத வாக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் இன்னும் ப்ரூவ் பண்ணலை. இன்னைக்கு வந்து அவர்கிட்ட எத்தனை சதவீத வாக்கு இருக்குன்னு யாருக்கும் தெரியாது. கூடுற கூட்டங்கள் எல்லாம் ஓட்டா மாறுமானா கண்டிப்பாக கிடையாது. இப்போ விஜய் அவர்களை வந்து சாதாரண பொதுமக்கள் கூட பார்க்கறதுக்கு போவாங்க. ஒரு மீட்டிங் நடக்குது அப்படின்னு வச்சுங்களேன். இப்போ வந்து இப்போ இந்த சினிமாவில் இருந்தவர் பூதாகரமாக தெரியும், வெளியில் வரும்போது ஆள் எப்படி இருக்காருன்னு சொல்லி நம்ம பார்ப்போம் அப்படிங்கிறதுக்காக கூட இன்னைக்கு பொதுமக்கள் கட்சி சாராத எல்லாருமே வந்து போவாங்க. விஜயனுடைய ரசிகர்கள் தான் வந்து விஜய் பார்க்கணும்னு கிடையாது. இது அதிமுக, திமுக, காங்கிரஸ் எல்லாத்துலையும் இருக்கிறவங்க கூட சரி விஜய் எப்படி இருக்காருன்னு சொல்லி பார்ப்போம் அப்படிங்கிறதுக்காக போகிறதும் உண்டு இல்லையா? இப்போ அந்த கூட்டங்களெல்லாம் வந்து அது விஜய்க்கு வந்து ஓட்டாக மாறுமா அப்படின்னா அந்த ஓட்டாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. அரசியலை பொறுத்தளவில் கூடுற கூட்டங்கள் வந்து ஓட்டாக வந்து மாறாது. தேர்தல் நெருங்க நெருங்க என்னாகும் அப்படின்னா வேட்பாளர்களை ஒவ்வொரு கட்சியும் அறிவிப்பாங்க, அவங்க வந்து பிரச்சாரத்துக்கு போவாங்க. அந்த பிரச்சாரத்துக்கு விஜய் வந்து ஈடு கொடுக்க முடியுமா அது ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அந்த அளவுக்கு வந்து ஆளும் திமுகவும் எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுகவும் வந்து பிரச்சாரங்கள் வந்து மேற்கொள்வாங்க. மேற்கொள்ளும் போது அவங்களுக்கு ஈடு கொடுக்கணும். புதிதாக தான் இப்போ ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு, இன்னும் கட்டமைப்பு வலு இல்லாமல் வந்து இருக்குது. ஆங்காங்கே வந்து இருந்தாலுமே கட்டமைப்பு இருக்கக்கூடிய கட்சின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதிமுக திமுக தான். இதை எதிர்த்து புதுசாக வர்ற ஒரு கட்சி வந்து அவங்க கொள்கை கோட்பாடு சித்தாந்தங்களை கூறி மக்கள்கிட்ட வாக்கு சேகரிக்கணும் அப்படின்னா அது ரொம்ப சிரமம்தான். இப்போ எடப்பாடி பழனிசாமி அந்த கூடுற கூட்டங்களை பார்த்துக்கிட்டு தவெகவோட எப்படியாவது கூட்டணி வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இன்னைக்கு விஜய் அவர்கள் வீட்டு வாசலில் போய் நிற்க வேண்டிய அந்த துர்பாக்கியமான ஒரு நிலை ஏற்பட்டிருக்கு. அதிமுகவுடைய உண்மையான தொண்டர்கள் எல்லாமே வந்து எடப்பாடி பழனிசாமியுடைய செயலை ரசிக்கலை. இப்படி ஒரு தலைமை நமக்கு தேவையில்லை அப்படின்னு உணர ஆரம்பிச்சிட்டாங்க. அதிமுக ஒருங்கிணைந்தால் தான் வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறது எல்லோருடைய கருத்தும் அதுதான். இப்போ தொண்டர்களாக இருக்கட்டும், பொதுமக்களாக இருக்கட்டும், அரசியல் விமர்சகர்களாக இருக்கட்டும், எல்லாருமே சொல்கிறது என்ன அப்படின்னா, அதிமுக ஒருங்கிணைந்து தேர்தலை சந்தித்தா யாரோடையும் கூட்டணி வைக்க தேவையில்லை, ஒருங்கிணைந்தால் போதும், ஈஸியாக திமுகவை வீழ்த்திடலாம் அப்படின்னு தான் எல்லாருமே வந்து சொல்கிறாங்க. ஆனால் 2016 எப்படி திமுக வந்து கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் வீட்டு வாசலில் கூட்டணிக்காக காத்துக்கிட்டு இருந்தாங்களோ அதே மாதிரி ஒரு சூழல் இன்று அதிமுகவுக்கு ஏற்பட்டிருக்கு. நடிகர் விஜய் அவர்கள் வந்து கூட்டணிக்காக வாங்க அப்படின்னு சொல்லி விஜய் அவர்கள் வீட்டு வாசலில் அதிமுகவினர் வந்து காத்து கிடக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. நீ அதிமுகவில் இருப்பவர்களே பார்த்தீங்கன்னா தவெகவினுடைய செய்தி தொடர்பாளர்களாக மாறி இருக்கிறாங்க. நாளை அரசியல் எப்படி நகண்டு போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.